பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சங்கல்பத்தை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் தெரியும், பணம் ஈர்ப்பு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தேவை, ஒரு அட்ராக்ஷன் தேவை. என்றைக்குமே உழைப்பு என்ற ஒரு மிகப்பெரிய மகா ஒரு விஷயத்துக்கு அப்புறம் நமக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஒரு சங்கல்பம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு parigaram கேட்டிங்கன்னா, அது எந்த விதமான நெகட்டிவிட்டியும் இருக்கக்கூடாது பக்கத்துலேயே. இந்த நெகட்டிவிட்டி இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வரக்கூடிய அந்த தொழிலாக இருக்கட்டும், வரக்கூடிய சில அம்சங்களாக இருக்கட்டும், ஈர்ப்புகளாக இருக்கட்டும், வந்து தவிர்க்கப்படும். மிகவும் சிறப்பான ஒன்று அந்த சின்னமன் பவுடர், அதாவது லவங்கப்பட்டைன்னு சொல்லக்கூடிய விஷயம். அதோட அரசம்பட்டையும் சேர்க்கும்பொழுது ஆளுமை கிடைக்கும், அதாவது நம்மளுடைய சக்திகள் முழுமை பெறும். அதோட பச்சை கற்பூரம் சேர்த்து அழகாக ஒரு பச்சை துணியில் முடித்து உங்களுடைய கஜானாலேயோ உங்களுடைய பர்ஸ்லேயோ நீங்கள் எங்கெல்லாம் ஸ்பெஷல் இது வந்து வளரணும், அந்த இடம் நான் வளரணும், உங்களுடைய எண்ணம் வளரணும்னு நினைக்கிறீங்களோ அதேமாதிரி வைக்கலாம். பணத்தடை இருந்தாலும் அது வியாதி தான். ஸோ அந்த வியாதி தீர்க்கிறதுக்கும் இந்த மெத்தட் யூஸ். அதனால தான் சின்னமன் பட்டை ப்ளஸ் அரசம்பட்டை பச்சை கற்பூரத்தோடு சேர்த்து ஒரு சின்ன ஒரு பாக்ஸில் போட்டு வச்சாலும் சரி, இல்லை துணியில் கட்டி வச்சாலும் சரி. வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சங்கல்பத்தை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் தெரியும், பணம் ஈர்ப்பு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தேவை, ஒரு அட்ராக்ஷன் தேவை. என்றைக்குமே உழைப்பு என்ற ஒரு மிகப்பெரிய மகா ஒரு விஷயத்துக்கு அப்புறம் நமக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஒரு சங்கல்பம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு parigaram கேட்டிங்கன்னா, அது எந்த விதமான நெகட்டிவிட்டியும் இருக்கக்கூடாது பக்கத்துலேயே. இந்த நெகட்டிவிட்டி இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வரக்கூடிய அந்த தொழிலாக இருக்கட்டும், வரக்கூடிய சில அம்சங்களாக இருக்கட்டும், ஈர்ப்புகளாக இருக்கட்டும், வந்து தவிர்க்கப்படும். ஸோ நெகட்டிவிட்டியே இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நம்மளை எப்பொழுதுமே ஒரு ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிட்டே இருக்கணும். ஸோ நம்ம அம்சமாக இருந்தால் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய வரக்கூடிய எந்த ஒரு கலையாக இருந்தாலும் கலச அம்சமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அதான் இணையான ஒரு தொடர்பு ஈர்ப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுக்கான ஒரு முக்கியமான மூலிகை பட்டை ரெண்டு தேவைப்படுது. நம்ம எப்பொழுதுமே நம்ம பர்ஸ்லேயே இந்த பட்டை வைக்கலாம். அதேமாரி பணம் யூஸ் பண்ணுற இடத்துல வைக்கலாம். என்ன biriyani பட்டை, அதாவது சின்னமன் பட்டைன்னு பேர். இன்னொன்று வந்து அரச பட்டை, அரச மரத்தோட பட்டை. சும்மா கொஞ்சமாக நம்ம எடுத்துக்கிட்டாலே போதுமான விஷயந்தான். ஸோ அந்த மரத்தோட தூர் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கிட்ட லைட்டாக அப்படி எடுத்திங்கன்னா நல்லா முத்தின மரமாச்சுன்னா மேலே படல் படலாகவே இருக்கும். நீங்கள் எடுத்திங்கனாலே வந்துடும். போட்டு அந்த மரத்தை காயப்படுத்தணுங்கிற அவசியமே கிடையாது. நல்ல ஒரு பெரிய மரமாக பார்த்துனீங்கனாக்கா அது உறிஞ்சே இருக்கும் அந்த பட்டை. அந்த பட்டையை எடுத்துக்கலாம். ஸோ எந்த பட்டையுமே பார்த்தீங்கன்னாக்கா எல்லா பட்டையுமே வந்து ஒரு ஒரு குணம், மருத்துவ குணம் உள்ளது. ஆனால் ஈர்ப்பை தரக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்னமன் பட்டை, அதாவது biriyani பட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பட்டையையும் நம்ம அரச மர பட்டையும் ஒன்றா வச்சுக்கோங்க. இது பவுடராக ஆக்கிக்கிட்டாலும் ஓகே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இல்லை பட்டையாக வச்சாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ அதோடு நம்ம பச்சை கற்பூரம் சேர்த்துக்கிட்டால் மிகப்பெரிய ஒரு சக்தியை உருவாக்கி தரும். நமக்குள்ள சக்தி ஓட்டமாக இருந்தால், அனைத்துமே நியாயமான விஷயமாக இருந்தால், நம்ம சரணாகதியோடு இறைவனோடு ஒன்றுபட்டு இருந்தால் எல்லாமே சாத்தியம். இந்த சரணாகதிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏதோ நான் சொன்னேங்கிறதுக்காக செஞ்சு பார்க்கமே இல்லாமல் செஞ்சால் நல்லது நடக்குங்கிறது உங்களோட ஈர்ப்பு, அதாவது உங்களுடைய ஆறா, உங்களுடைய ஒரு நெட்டமெட் சக்தின்னு சொல்லுவாங்க. உங்க கூடயே தொடர்ந்து நிழல் மாதிரி வந்துருக்கக்கூடிய சக்தி தான். அந்த உயிர் சக்தியோடு ஆறா சக்தியோடு சேரும் பொழுது நம்மளுடைய எண்ணங்கள் வண்ணங்களாக பலப்படும். ஸோ அப்போது சில மூலிகைகளின் சாரம் வந்து பார்த்திங்கன்னா அது நம்ம கையில் வச்சுருக்கும் போது இந்த லக்குங்கிற ஒரு விஷயத்தை அழகாக கொடுக்கும். ஸோ அதனால தான் சொன்னேன், இதை எப்பொழுதுமே நம்ம அந்த சின்ன பீஸ் ரெண்டு எடுத்து நம்ம பேக்கெட்லேயும் வச்சுருக்கலாம், பர்ஸில் வச்சுருக்கலாம், நீங்கள் எங்கே கேஷ் வச்சுருக்கலாம் அங்கே வச்சுருக்கலாம், வியாபாரம் செய்கிற இடத்துல வச்சுருக்கலாம். ஆக இப்போ தொன்று தொட்டு கிடையாது. அந்த காலத்தில் அரசன் வீசும் வாள் கூட பார்த்திங்கனாக்கா அந்த வாலில் செய்யக்கூடிய ஒரு பேச்சஸில் இந்த அரசம்பட்டையையும் லவங்கப்பட்டையும் சேர்த்து வச்சு உள்ள ஒரு பேட்ச் மாதிரி வச்சுருப்பாங்க. அது உள்ளார வச்சு தான் அதை அடைச்சி வச்சுருக்காங்க. ஸோ பிடிக்கக்கூடிய வாள் கூட சக்தியாக இருக்க வேண்டும்ங்கிறதுனால லவங்கப்பட்டைக்கு அவ்வளோ பெரிய சக்தி உண்டு. தன்னை சோர்ந்து இருக்கும் நேரத்தில் அது வந்து ஒரு மிகப்பெரிய எனர்ஜியை கொடுத்துருக்கு அப்படின்னா ஆறா சக்தியை மேம்படுத்தக்கூடியது. மிகவும் சிறப்பான ஒன்று அந்த சின்னமன் பவுடர், அதாவது லவங்கப்பட்டைன்னு சொல்லக்கூடிய விஷயம். அதோட அரசம்பட்டையும் சேர்க்கும்பொழுது ஆளுமை கிடைக்கும், அதாவது நம்மளுடைய சக்திகள் முழுமை பெறும். அதோட பச்சை கற்பூரம் சேர்த்து அழகாக ஒரு பச்சை துணியில் முடித்து உங்களுடைய கஜானாலேயோ உங்களுடைய பர்ஸ்லேயோ நீங்கள் எங்கெல்லாம் ஸ்பெஷல் இது வந்து வளரணும், அந்த இடம் நான் வளரணும், உங்களுடைய எண்ணம் வளரணும்னு நினைக்கிறீங்களோ அதேமாதிரி வைக்கலாம். அதேமாதிரி நீங்கள் தூங்கும் பொழுது உங்கள் தலைவணிக்கு கீழே ஒரு சின்ன ஒரு வீட்டை செஞ்சு உள்ளே போட்டு வச்சுக்கலாம். இதெல்லாம் எண்ணத்தோடு ஈர்ப்படையும் பொழுது கேலக்சிக்கு சீக்கிரமாக போய் ரீச் ஆகிடும். ஸோ மிகப்பெரிய சக்தியாக உருவமாக உருவாக்கமாக இருக்கும் பொழுது அங்கே வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதனால தான் இந்த பட்டைக்கோட வீரியத்தை எடுத்து பார்த்துருக்குன்னா பயன்படுத்தாத இடமே கிடையாது இந்த சின்னமன் பட்டை. அது உணவுக்கும் பயன்படுது. உணவு நம் உடம்பை வளர்த்தேனே உயிரை வளர்த்தேனேங்கிற மாதிரி உயிரின் ஆற்றலை பெருக்குவதற்கு உதவுகிறது. இப்படி பல வகையில் நெகட்டிவிட்டி கிளென்சிங். இந்த சின்னமன் பவுடரை தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வெள்ளிக்கிழமை இல்லாட்டி ஞாயிற்றுக்கிழமை 4 வீடு 4 மலையிலையும் தெளித்தாலே போதுமானது. அவ்வளோ பெரிய அதோட வாசம் இருக்குது பார்த்திங்களா. நெகட்டிவிட்டி, இந்த ஓட்டம், சில விஷயங்கள் நமக்கு நம்மளை எத்தனையோ பேர் வீட்டுக்குள்ளே வந்து போகிறவங்களா இருக்கலாம், எத்தனை பேர் நம்ம சந்திக்கிறதா இருக்கட்டும், நம்மளுடைய ஆறாவை எப்பொழுதுமே பலபலன்னு புதுமையாக்கக்கூடிய சக்தி இந்த சின்னமன் பவுடருக்கு உண்டு. அப்போ தான் இந்த மணி ஈர்ப்பு தன்மையை வந்து உடைக்கிது பார்த்திங்களா, அந்த நெகட்டிவிட்டி அதை அழகாக உடைச்சிருது. ஸோ இதான் வந்து லாஜிக்காக வேலை செய்யக்கூடிய விஷயம். ஸோ மனத்தந்தியோடு நம்மளுடைய ஆறா தந்தியோடு இணையக்கூடிய ஒரு விஷயத்தில் எந்த பிளாக்கேஜ் இருக்கக்கூடாது. அந்த பிளாக்கேஜ் இருந்தால் தான் தடை. ஸோ அந்த பிளாக்கேஜ் இல்லாமல் இந்த பிராணா சக்தியோடு சேரும் பொழுது அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதனால தான் நம்ம உணவாக எடுத்துக்கொள்ளும் போது நம்மளோட ஆறா இன்க்ரீஸ் ஆகுது, நம்மளுடைய உடம்பு நல்லாகுது. ஸோ வியாதிகள் நம்ம விட்டு போயிட்டே இருக்குது. ஸோ பணத்தடை இருந்தாலும் அது வியாதி தான். ஸோ அந்த வியாதி தீர்க்கிறதுக்கும் இந்த மெத்தட் யூஸ். அதனால தான் சினமன் பட்டை ப்ளஸ் அரசம்பட்டை பச்சை கற்பூரத்தோடு சேர்த்து ஒரு சின்ன ஒரு பாக்ஸில் போட்டு வச்சாலும் சரி, இல்லை துணியில் கட்டி வச்சாலும் சரி, மிகப்பெரிய ஒரு உயிராக்கம் 100% இருக்குது. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.